இருபது ஆண்டு காலமாக சின்னத்திரையில் தொடர்ந்து நடிச்சிட்டு வர ராதிகா சரத்குமார் அவர்கள் சில வாரங்களுக்கு முன்பு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தனக்கு ஓய்வு தேவைப்படுவதால் சந்திரகுமாரி தொடர்லேருந்து தான் விலகிறதாகவும் இரண்டு மாதங்களுக்கு பிறகு புதிய தொடரில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ராதிகா சரத்குமார் அவர்கள் தொடர்லேருந்து விலகினதுனால சந்திரகுமாரியோட நேரம் கூட ஆறு முப்பது மணிக்கு மாற்றப்பட்டது. தற்பொழுது அவர்கள் நடித்து வந்த சந்திரா கதாபாத்திரம் காணாமல் போனதாக கதையை வந்து நகர்த்திட்டு இருக்காங்க. மேலும் ராதிகா சரத்குமார் அவர்கள் இன்று ஒரு ட்விட்டர் பதிவு வெளியிட்டிருக்காங்க. இதில் சந்திரகுமாரி கதாபாத்திரத்தில் புதிதாக ஒரு நடிகை நடிக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. யார் அவங்க? வாங்க பார்க்கலாம். ஏப்ரல் ஒன்றாம் தேதியான இன்று ராதிகா சரத்குமார் அவர்கள் வெளியிட்டிருக்க ட்விட்டர் பதிவில் சந்திரகுமாரி தொடரில் நடிகை விஜி சந்திரசேகரன் அவர்கள் வந்து இணைய போகிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் அவர்களை மிகுந்த அன்புடன் வரவேற்பதாகவும் தனக்கு அளித்த ஆதரவை போலவே விஜி சந்திரசேகரன் அவர்களுக்கும் நீங்கள் ஆதரவை நல்க வேண்டும் எனவும் ராதிகா சரத்குமார் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்காங்க. சந்திரகுமாரி தொடரில் நடிகை விஜி இணைஞ்சிருக்கிறதுனால அவர்களுடைய கதாபாத்திரம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிற நிலையில் சந்திரகுமாரி தொடரில் ராதிகா சரத்குமார் அவர்கள் ஏற்கனவே நடித்து வந்த சந்திரா மற்றும் சந்திரகுமாரி கதாபாத்திரங்களில் தான் விஜி சந்திரசேகரன் அவர்கள் தொடர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் பரவிட்டுருக்கு. நடிகை விஜி சந்திரசேகரன் அவர்கள் ஏற்கனவே மிக பிரபலமான தொடர்கள்லையும் பல போல்டான கதாபாத்திரங்களையும் நடிச்சிருக்காங்க. தற்பொழுது சந்திரகுமாரியிலையும் வலம் வர போகிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.